ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சூழ்நிலைகளை நேர்மறையாக பார்க்க வேண்டும் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். உங்களை சுற்றியுள்ள உலகத்தை கவனித்து மனிதர்களை அவர்கள் பல்வேறு சூழ்நிலைகளில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்து கணித்தால் சிலர் சூழ்நிலைகளை எளிதாக எதிர்மறை கண்ணோட்டத்தில் காண்பதை தெரிந்து கொள்ள முடியும். கண்ணோட்டம் என்றால் உங்கள் வாழ்க்கையின் ஒரு குறிப்பிட்ட காட்சியை ஒரே விதமான கோணத்தில் பார்ப்பது. வெளிப்படையாக கண்ணோட்டம் என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் வேறுபட்டதாக இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட காட்சியை ஒருவர் காணும் கோணத்தில் இன்னொருவர் காண்பதில்லை. இது சுவர் சித்திரம் போன்றதாகும். ஒரே சித்திரத்தை என்னால் பல கோணங்களில் பார்க்க முடியும். மேலும் ஒரே சித்திரத்தை பலவிதமாகவும் பார்க்க முடியும். இதைதான் உணர்தல் அல்லது காணும் கோணம் என்று சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் வாழ்க்கையின் ஒரு சித்திரம் அல்லது வாழ்க்கையின் ஒரு காட்சி பத்து வித மனிதர்களால் மனதின் பத்து வித கோணங்களில் பார்க்கப்படுகிறது. அவர்கள் பலவிதங்களில் பார்க்கிறார்கள் அல்லது வேறு வார்த்தைகளில் கூற வேண்டுமானால் பல விதங்களில் எதிர்வினையாற்றுகிறார்கள். இப்படி பல்வேறு கோணங்களில் பார்ப்பதால் சிலருக்கு வாழ்க்கை சந்தோஷமான பயணமாக இருக்கிறது. மேலும் சிலருக்கு ரோலர் கோஸ்டரில் பயணம் செய்வதைப் போல் இருக்கிறது. அதாவது ஏற்றத்தாழ்வுடன் ஒரு பயணம். அடிக்கடி நீங்கள் ஏற்றத்திலும் இறக்கத்திலும் அசைக்கப்படுவீர்கள். அதாவது நீங்கள் உணர்வுகளில் நிலையற்றவர்களாக ஆகுகிறீர்கள். சூழ்நிலைகளை காணும் போது மிகுந்த நேர்மறை மனோநிலையில் அவற்றை காண வேண்டும். இதுதான் மனதினுள் இடைவெளி விடுவதற்கான ரகசிய சாவியாகும். இதில் ஆனந்தம், திருப்தி, சக்தி முதலிய பண்புகளின் அனுபவம் ஏற்படும். மேலும் இந்த பண்புகள் தானே தன்னை சுதந்திரமாக வெளிப்படுத்திக் கொள்ளும். வாழ்க்கையில் ஒரு காட்சியை காணும் போது சிறந்த மனநிலையை தேர்ந்தெடுப்பது எப்படி? அல்லது அந்த சூழ்நிலையில் மிகவும் உயர்ந்த நேர்மறையான உணர்வை கொண்டு வருவது எப்படி? இது உங்கள் ஆளுமைத்தன்மையை சார்ந்திருக்கின்றது. இந்த ஆளுமைத்தன்மை என்பது நல்ல விஷயங்களையும் மாற்றிவிடும். தியானம் என்பது காட்சிப்படுத்தும் சக்தி மூலம் இனிமையான ஆளுமைத்தன்மையுடைய இறைவனுடன் ஆழமான தொடர்பை ஏற்படுத்தி அவருடைய பண்புகளை எடுத்துக்கொள்வதற்கான அழகான யுக்தியாகும். இது பண்புகளை உங்கள் மனவெளியில் நல்ல தரமான எண்ணத்தின் ரூபத்தில் கொண்டு வரும்.
இதன் அடிப்படையில் சூழ்நிலைகளை பார்க்கும்போது நேர்மறையான உணர்வுகளை, நேர்மறையான கோணத்தை உருவாக்க முடியும். ஓம் சாந்தி.